உலகெங்கிலும் வாழும் T N T V தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாக நம்ம வந்து திராவிட இயக்கத்தினர், குறிப்பாக பெரியாரிய திராவிட இயக்கத்தினர் மீது எல்லோருமே வைக்கக்கூடிய விமர்சனம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, சொ செய்யாத ஒரு செயலை செய்ததாக கூறுவது, சொல்லாத ஒரு சொல்லை சொல்லு சொல்லியதாக கூறுவது, புரியாத ஒரு சாதனையை புரிந்ததாக கூறுவது, பெரியாரை தவிர வேறு யாருக்குமே அறிவே இல்லைன்னு சொல்கிறது, பெரியார் தான் தமிழர்களுக்கு கோவணமே கட்டிவிட்டார் என்று சொல்வது, இதெல்லாம் சொல்லாதீங்க. என்ன செஞ்சாரோ பெரியார் அதை சொல்லுங்கள். திராவிட இயக்கங்கள் என்ன சாதனைகளை செய்ததோ நியாயமான சாதனைகளை சொல்லுங்கள் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆனால் அவர்கள் தாங்களாக செய்வதற்கு செய்ததற்கான எந்த ஆவணமே வந்து நீங்கள் வரலாற்றின் ஊடாக இல்லை, முன்னெடுத்ததாக இல்லை. எடுத்துக்காட்டாக பள்ளிகளில் ஹிந்தி கட்டாயம் என்கிற போது கூட அப்பொழுது திமுகவும் இல்லை, திராவிடர் கழகமும் இல்லை. அப்பொழுது பெரியார் தான் வந்து பார்த்திங்கன்னா இருந்தார். சுயமரியாதை அமைப்பு என்கிற பெயரில் ஈடுபட்டு ஒரு செயல் செஞ்சுட்டு இருந்தார்னு பார்க்கிறோம். ஆனாலும் கூட அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திலே பள்ளிக்கூடங்கள் ஹிந்தி எதிர்ப்பை அறிவித்த ராஜாஜியை அந்த இந்திய அரசை அந்த முடிவையை பின்வாங்க வைத்தது ஈழத்து சிவானந்தம் அடிகள் உட்ட மூ உள்ளிட்ட மூன்று அடிகளார் தலைமையிலாக நடைபெற்ற அந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் தான் என்பதையும், அதற்கு பிறகு இவர்கள் அரசியல் ரீதியாக திராவிடர் இயக்கங்கள் முன்னெடுத்து தங்களை எடுத்துக்கொண்டு மக்களுக்கு வந்து ஓ இது வந்து நல்லா தமிழ்நாட்டில் ஒர்க் அவுட் ஆகுதுப்பா, தமிழ் வாழ்க ஹிந்தி ஒழிக சமஸ்கிருதம் ஒழிகன்னு சொன்னால் இவங்க வந்து தமிழர்கள் வந்து நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு முழுக்க முழுக்க அன்றிலிருந்து இன்று வரை அதே பல்லவி இவங்க பாடிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறோம். எனவே அதுவும் இவர்களுடையதல்ல. வைக்கம் போராட்டம் ஏற்கனவே நடைபெற்றுக் கொண்டிருந்த போராட்டத்தில் சென்னை மாநாக மா மாகாண காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த பெரியார் காங்கிரஸ் கட்சியினுடைய பணத்தை எடுத்துக்கொண்டு சென்று அங்கே நின்று ஒரு ஆண்டு அங்கே போராடினார்னு பார்க்குறோம். அதுக்கு முன்பும் அங்கே போராட்டம் நடந்துச்சு, அதுக்கு பின்பும் நடைபெற்றது நம்ம பார்க்குறோம். இப்படி வந்து பல தகவல்களை நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்ட நிலையில தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரியார்னு ஒரு படம் சத்யராஜ் நடித்தது, குஷ்பு க கதைநாயகி நடித்தார்னு நினைக்கிறேன். அந்த படத்தினுடைய காட்சிகள் ஏற்கனவே வந்த போதும் கூட நம்ம வந்து எழுத்து ரீதியாக அதை சொல்லியிருக்கோம். காணொலியாக இது பற்றி விளக்கம் நம்ம இடல, எனவே தான் இப்பொழுது காணொலியாக இடுறோம். அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்சி வருது. அதில் ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்கள் கோட்டு போட்டு நிற்பாங்க. அப்போ சத்யராஜ் பெரியாராக நடிக்கக்கூடிய அந்த சத்யராஜ் அவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்பா, சேரி எங்கே இருக்குன்னு சொல்லு, முதல்ல அங்கே தான் நாங்கள் போய் இப்போ பார்க்கணும், மக்கள்கிட்ட பேசணும்னு சொல்லும்போது உடனே ஊர் மக்கள், ஓ இவர் பிராமண எதிர்ப்புன்னு வந்தாருன்னு நினச்சா கடைசி நமக்குள்ளேயே சாதி ஏற்றத்தாழ்வு கூடாதுன்னு சொல்கிறாரே அப்படின்னு எதிர்ப்பதை போல் இவர்கள் வந்து ஒரு காட்சி அமைச்சிருப்பாங்க. அப்படி அமைச்சிட்டு வந்து அப்போ பேசும்போது ரெட்டமலை வாங்க ரெட்டமலை பார்த்தீங்களா இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு வந்து வாங்க ரெட்டமலை நம்ம போய் பார்க்கலாம் அப்படிங்கிற போல் அதை வந்து சாதி ஒழிப்பை ரெட்டமலை சீனிவாசனுக்கே ஈவே ராமசாமி பெரியார் தான் கற்றுக் கொடுத்தார் என்பதை போல் அந்த படத்தில் காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் கவுண்டர் உள்ளிட்ட சேரிகளுக்கெல்லாம் சென்று கவுண்டர் உள்ளிட்ட இடைச்சாதியினருக்கும் சாதி ஏற்றத்தாழ்வை வந்து இவர் வந்து நீக்க பெரியார் பாடுபட்டார் அப்படின்னு அதில் படத்தில் காண்பிக்கப்பட்டிருக்கும். ஆனால் பெரியார் எத்தனை இடத்துல வந்து கவுண்டர்கள், செட்டியார்கள், பிள்ளைகள், முதலியார்கள் போன்றவர்களெல்லாம் தங்கள் சாதி ஏற்றத்தாழ்வை மறந்துவிட்டு அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களோடு இணைந்து ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமூகமாக இருக்க வேண்டும் என்பதை அவர் எழுதியிருக்கலாம், பேசியிருக்கலாம். ஆனால் எத்தனை போராட்டங்கள் நடத்தினார், எத்தனை இது போன்று ஒவ்வொரு சேரிக்காகவும் சென்று அவர் பேச்சுவார்த்தை நடத்தினார், ஒவ்வொரு இடைச்சாதி மக்களிடம் அவர் பேச்சுவார்த்தை நடத்தினார் என்பதற்கான எந்த ஆவணங்களுமே இல்லை. பொதுவாக பொதுவாக திராவிட இயக்கங்கள் செய்த புரட்சிகள்னு வந்து பார்த்திங்கன்னா எழுத்தும் பேச்சுமாகத்தான் இருக்கின்றன. செயல் புரட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் கூறியதற்கும் ந நடைபெற்ற செயல் புரட்சிகளுக்குமான இடையேயான வேறுபாடுகள் மிகப்பெரிய வேறுபாடாக இருக்கிறோம் வேறுபாடாக இருக்கிறது பார்க்க முடியுது. எனவே நெருக்கமான வேறுபாடு கூட இல்லை. எனவே அதெல்லாம் அரசியல் ரீதியான லாபங்களை, அரசியல் ஆதாயங்களை பெறுவதற்காகத்தான் பின்னாடி திராவிட இயக்கங்களை இவற்றையெல்லாம் பயன்படுத்தி கொண்டனவே தவிர இவர்கள் சொல்வது ஒன்று செய்வது வேறாகத்தான் இருந்திருக்கிறதுன்னு பார்க்கிறோம். இப்படி ரெட்டமலை சீனிவாசனையே சாதி ஒழிப்புக்கு வந்து பெரியார் அழைத்ததாகவும், ரெட்டமலை சீனிவாசனுக்கே சாதி ஒழிப்பை பெரியார் தான் கற்றுக் கொடுத்தது போல் அந்த படத்தில் காட்சியில் இருக்குது.
ரெட்டமலை முதல்ல நம்ம வேலையை சேரியில இருந்தானுங்க ஆரம்பிக்கணும். பாத்தீங்களா ரெட்டமலை சீனிவாசன் இவங்களை எப்படி ஏமாத்தி வச்சிருக்காங்கன்னு.
ஈ வே ராமசாமி பெரியார் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது, சரிங்களா? ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா பிறந்தது எப்போ தெரியுங்களா? ஏழு ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொன்பது. அதாவது வந்து பெரியார் பிறப்பதற்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்தவர் ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்கள், சரிங்களா? அப்போது ரெட்டைமலை சீனிவாசன் ஐயாவுக்கு இருபது வயதாகும் போது பெரியார் அப்போ தான் பிறந்திருக்கார். இதுதான் உண்மை. இந்த ஒரு நிலையில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகள்லேயே ஐம்பத்தி ஒன்பதில் பிறக்கிறாரு ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா. அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகள்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்து பண்டித அயோத்திதாசருடன் இணைந்து ஆதி திராவிட மகாஜன சபை போன்ற அமைப்புகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு செயல்புரிய தொடங்கிடுறாங்க. அப்போவே அவர்கள் வந்து களத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வந்து தன்னுடைய செயல்பாட்டை தொடங்கிடுறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா மகாத்மா காந்தியோட சந்திப்பு, மகாத்மா காந்தியை சந்திக்கிறாரு நம்ம ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் காந்தியை ச சந்தித்து காந்திக்கு வந்து தமிழ் எழுத கற்றுக் கொடுக்குறாங்க, திருக்குறளை கற்றுக் கொடுக்குறாரு, தமிழிலே கற்றுக் கொடுக்குறாரு. அப்புறம் மகாத்மா காந்தி என்று தமிழில் கையெழுத்து போடுவதற்கு சொல்லிக் கொடுத்தவரும் ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு செங்கல்பட்டில் முதல் சுயமரியாதை மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தியாகராயர், அதே போல் வந்து டி எம் நாயர், பனகல், பெரியார் இவங்க உருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூரியன் வந்து வருவதை போல், மலையடுக்கில் வந்து வருவதை போல் ஒரு சின்னம் வச்சுருந்தாங்க. இந்த சின்னம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து யாருடைய சின்னம்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்து உருவாக்கிய சின்னம். அது வந்து இரண்டு மலைகள், இரண்டு மலைகளுக்கு இடையில் சூரியன் வெளியே வருவதை போன்ற இரட்டை மலை என்பது இதுதான் பெயர் அவர். ஸோ இரட்டை மலை, இரண்டு மலைகளுக்கு இடையே சூரியன் வருவது போன்ற இந்த ஒரு இலட்சணை வந்து பார்த்திங்கன்னா ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்களுடையது. இவர்கள் என்ன பண்ணுறாங்க வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பிற்காலத்தில் தங்களுடைய சின்னமாக இந்த சுயமரியாதை மாநாட்டில் முதன் முதலாக இவர்கள் வந்து வைத்த அந்த சின்னத்தை வைத்து இவர்கள் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய சின்னம் போல் இதை பிற்காலத்தில் முழுக்க முழுக்க திராவிட சின்னம் போல் ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறது வரலாற்று உண்மை. இப்படி இருக்கிற நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியோடு இந்த அளவுக்கு பழக்கம் இருந்த ரெட்டமலை சீனிவாசன் ஐயா, ஆனால் கொள்கை ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் பயணிக்கும் போது யார் கூட பயணிச்சாங்க வந்து பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் ஐயா கூட தான் பயணிக்கிறாங்க. குறிப்பாக லண்டன் மாநாட்டில் வந்து கலந்து கொண்டு ரெட்டமலை சீனிவாசன் ஐயா பங்கேற்கிறாங்கன்னு வந்து பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ சென்னை மாகாணம் இருந்துச்சு, மாகாணத்தினுடைய மேலவை உள்ளிட்ட மல அவையெல்லாம் இருந்துச்சு, அதிலும் பங்கேற்கிறார் ரெட்டமலை சீனிவாசன் ஐயா. அந்த காலகட்டத்தில் தான் தோளில் இடுப்பில் துணியெல்லாம் அடி அணிய ஒடுக்கப்பட்டவர்கள் அணியக்கூடாது அப்படிங்கிறத அதை உடைத்து தனி சட்டம் கொண்டு வர்றாங்க ரெட்டமலை சீனிவாசன் ஐயா. அதேபோல் பொது கிணத்துல நீர் இறைக்கக்கூடாது, பொது தளத்தில் நடக்கக்கூடாது போன்ற கட்டுப்பாடுகள் எல்லாம், கொடுமையான கட்டுப்பாடுகள் இருந்ததெல்லாம் அதை உடைத்து அதற்கான சட்டத்தை கொண்டு வந்ததோடு இதையெல்லாம் மாகாண மேலவையில் சட்டமாக்குவது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா ரெட்டமலை சீனிவாசன் ஐயா தான் பண்ணுறாங்க. அதே போல் ஆலய பிரவேசம் என்று சொல்லக்கூடிய கோவில் நுழைவு முதன் முதலாக இதற்கும் சட்டம் இயற்றியது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டமலை சீனிவாசன் ஐயா தான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிவில் தேர்வுகள் என்று சொல்லக்கூடிய அந்த தேர்வுகள் வந்து இந்தியாவிலேயே அதை வந்து இந்தியாவில் நடக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ண பிரிட்டிஷ்காரங்க அது ஐசிஎஸ் தேர்வுன்னு நினைக்கிறேன், அது சிவில் சர்வீஸ் தேர்வுகள்லாம் லண்டனில் நடத்தலாம்னு சொன்னபோது அதற்கு மறுப்பு தெரிவித்த காங்கிரஸ் இங்கேயே நடத்தணும்னு சொன்னபோது அதை எதிர்த்து குரல் கொடுத்தவர் ரெட்டமலை சீனிவாசன். என்ன காரணம்னா இங்கே நடந்தால் உயர்த்தப்பட்ட சாதிக்காரர்களுடைய செல்வாக்கு தாக்கமெல்லாம் இருந்து சரியாக அந்த தேர்வுகள் நடைபெறாது அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இவர்கள் வந்து அங்கேயே லண்ட ஐரோப்பிய நாட்டிலே நடக்கட்டும் அப்படின்னு குரல் கொடுக்குறாரு நம்ம ரெட்டமலை சீனிவாசன் ஐயா அவர்கள். ஸோ இப்படிப்பட்ட தகவல்கள் எல்லாம் மிக முக்கியமான இந்த தகவல்கள் எல்லாம் பரிமாறிக்கொண்டது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா சவிதா முனுசாமி என்கிற ஒரு வழக்கறிஞர். அவர் தான் அவங்க வந்து ப பரிமாறியிருக்காங்க. சென்னை மாகாண ஷெட்யூல்டு காஸ்ட் ஃபெடரேஷன் உள்ளிட்ட இந்த அமைப்புகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான அமைப்புகளில் ஏராளமான செயல்பாடுகள் தன் வாழ்நாள் முழுவதுமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, அதே போல் அவருடைய உயர்வுக்காக, சமத்துவத்திற்காக பாடுபட்டவர் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டமலை சீனிவாசன். நீங்கள் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிட இயக்கங்களும் பெரியாரிய திராவிட மார்க்சிய அம்பேத்கரிய என்று இன்று வந்து சொல்லிக்கொள்ளக்கூடிய இயங்களை கொண்டவர்கள் எல்லாமே ரெட்டமலை சீனிவாசன் பண்டித அயோத்திதாசருடைய பெருமைகளை மட்டுமல்ல, இன்னும் உண்மையிலேயே நீங்கள் வந்து களத்தில் பாடுபட்ட பல தலைவர்களுடைய பெயர்களெல்லாம் முற்றாக வந்து மறைச்சிருக்காங்க, ஒழிச்சிருக்காங்கன்னு பார்க்கிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சட்டாவதானம் வைரக்கண் வேலாயுதம் புலவர், அயோத்திதாச பண்டிதர், அப்புறம் வேம்புலி பண்டிதர், பெரியசாமி புலவர், ராஜேந்திர பிள்ளை, ஜான் ரத்தினம், கோலார் அப்பாதுரை ஐயா அவங்க, புதுவை ரா கனகலிங்கம் போன்றவங்க. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலேயே பஞ்சமன் ஒரு பத்திரிக்கை, பறையன்னு பத்திரிக்கை, மகாவிட தூதன் பத்திரிக்கை, இப்படி ஏராளமான பத்திரிகைகள் எல்லாம் வந்திருக்கு. அத்வைதானந்த சபை, சுபச்சார சங்கம், பறையர் மகாஜன சபை, பஞ்சம கல்விக் கழகம், திராவிட மகாஜன சபை, இப்படின்னு ஏராளமான அளவு வந்து பார்த்திங்கன்னா அமைப்புகளும் அப்பொழுது செயல்பட்டிருக்கின்றன. எனவே ஒரு பெரிய அளவில் மாசுன்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைவர்கள் எல்லாம் போராடி இருக்காங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி இருக்காங்க, குரல் கொடுத்துருக்காங்க, அமைப்பு ரீதியாக செயல்பட்டிருக்காங்க என்கிற இந்த வரலாறெல்லாம் முற்றாக அழித்துவிட்டு எல்லாமே பெரியார் தான் வந்து சொன்னார், பெரியார் வந்து சொன்னதுனால தான் ஒடுக்கப்பட்ட மக்களே இப்போ எழுந்து நிற்கிறாங்க என்பதை போன்ற பொய்யான வரலாறும் எல்லாவற்றுக்கும் சிகரம் வைத்ததை போல பெரியார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதுல பிறக்கிறார். அவருக்கு இருபது வயசுன்னு போன பெரியாருக்கு இருபது வயசு ஆகும்போது அந்த அந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, சரிங்களா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுலேயே பண்டிதர் அவர்களோடு இணைந்து ஆதி திராவிட மகாஜன சபையில் செயலாற்றி இருக்காரு ரெட்டமலை சீனிவாசன் ஐயா அவர்கள். இப்போ தொண்ணூத்தொம்போதுல இவருக்கு இருபது வயசே ஆகுது. ஆக இப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் தான் ரெட்டமலை சீனிவாசனுக்கு சாதி ஒழிப்பு, சாதி ஏற்றத்தாழ்வை ஒழிக்க வேண்டும் என்கிற பாடத்தை சொல்லிக் கொடுத்தது போல அவருக்கு ஏதோ கைகட்டி வந்து பெரியாரிடம் கைகட்டி ரெட்டைமலை சீனிவாசன் நின்றதைப் போல அந்த படத்தில் சித்தரிக்கப்பட்டிருக்கு. இதுபோல் தான் எழுத்துக்கள், பேச்சுக்கள் எல்லாவற்றிலுமே பொய்யை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் பார்க்கிறோம். மகாத்மா காந்திக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தவர் ரெட்டைமலை சீனிவாசன். லண்டன் மாநாட்டில் அண்ணல் அம்பேத்கரோடு கலந்து கொண்டவர் அவர். மேலவையிலே வந்து த தமிழ்நாட்டு ம குறிப்பாக சென்னை மாகாணத்திற்கு பல சட்டங்களை, கோவில் நுழைவாகட்டும், தா சாலைகளில் தெருவில் நடமாடுவதாகட்டும், அதே போல் தோளில் து தலையில் துண்டு கட்டுவதிலிருந்து எல்லாவற்றிற்கும் இருந்த தடைகளை எல்லாம் நீக்கி சட்டமாக இயற்றியவர் ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் மறைச்சிட்டு அவர் தான் அவருக்கே வந்து பெரியார் தான் பாடம் எடுத்தாருன்னு இவர்கள் உருட்டும் உருட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிட இயக்கங்கள், குறிப்பாக பெரியாரிய, திராவிட, மார்க்சிய, அம்பேத்கரிய என்று முரண்பாடான இயல்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து கொண்டு ஒரு புதிய கொள்கை இருப்பதை போல ஒரு பொய்யை கட்டமைத்து கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் மீதான விமர்சனமாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.